நாம் கடவுள் நம்பிக்கை பற்றி பேசும்போது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். நமது நம்பிக்கை செவி வழிச் செய்திகளை அடிப்படையாக கொண்டது. நான் கடவுளை நம்புகிறேன், ஏனெனில் பல காரணங்கள். என் பெற்றோர் அதை எனக்கு கற்றுக் கொடுத்தனர். எங்கள் சாஸ்திரங்கள் அதை பற்றி பேசுகின்றன. எங்கள் மதங்கள் பேசுகின்றன. அதனால் நான் நம்புகிறேன் என்கிறோம். நம்பிக்கை, உறுதியான நம்பிக்கை மற்றும் பற்றுறுதி. பெரும்பாலும் நாம் இந்த வார்த்தைகளை ஒத்த வழியில் பயன்படுத்துகிறோம். ஆனால் அவை மிகவும் வேறுபட்டவை. உதாரணமாக, நான் நம்புகிறேன், இது என் நம்பிக்கை என்று நீங்கள் கூறும்போது, அது எதுவாக இருந்தாலும், குறிப்பாக இந்த நபர் ஒரு நல்ல மனிதர் என்று நான் நம்புகிறேன் என்று நாம் கூறும்போது, எந்த அடிப்படையில் இந்த நபர் ஒரு நல்ல மனிதர் என்று நீங்கள் முடிவு செய்தீர்கள்? ஒருவேளை அந்த நொடியில் அவர் நல்லவராக இருக்கலாம். யாருக்கு தெரியும்? பிறகு மக்கள் மாறுகிறார்கள். அப்போது உங்கள் நம்பிக்கையும் மாறும். நம்பிக்கைகள் அவை மாற முனைகின்றன. நாமும் மாறுகிறோம், நம் நம்பிக்கைகளும் மாறுகின்றன. மற்றவர்களும் மாறுகிறார்கள், நம்பிக்கைகளும் மாறுகின்றன. ஆனால் கடவுள் நம்பிக்கை பற்றி பேசும்போது நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். நம் நம்பிக்கை செவி வழிச் செய்திகளை அடிப்படையாக கொண்டது. நான் கடவுளை நம்புகிறேன், ஏனெனில் பல காரணங்கள். என் பெற்றோர் அதை எனக்கு கற்றுக் கொடுத்தனர். எங்கள் சாஸ்திரங்கள் பேசுகின்றன. எங்கள் மதங்கள் அதை பற்றி பேசுகின்றன. அதனால் நான் நம்புகிறேன் என்கிறோம். வானம், சூரியன் மற்றும் பூமியின் இருப்பை நீங்கள் நம்ப வேண்டுமா? சூரியன், சந்திரன் மற்றும் நட்சத்திரங்களின் இருப்பை நீங்கள் நம்புகிறீர்களா? நீங்கள் நம்ப வேண்டியதில்லை, ஏனென்றால் நீங்கள் அவற்றை பார்க்கிறீர்கள். எனவே நீங்கள் விஷயங்களை கண்முன்னால் பார்க்கும்போது நீங்கள் நம்ப வேண்டியதில்லை, ஏனென்றால் அவை உங்களுக்கு முன்னால் உள்ளன. கடவுள் நம்பிக்கை வைத்து நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். நான் கடவுளை நம்புகிறேன், அது போதும் என்று நினைக்கிறோம். அடுத்து என்ன செய்யப் போகிறீர்கள்? நான் கடவுளை நம்புகிறேன், சரி, அடுத்து என்ன செய்யப் போகிறீர்கள்? அவள் என் மனைவியாகப் போகிறாள். அது உங்கள் நம்பிக்கையாக இருக்கலாம்.
அடுத்து என்ன செய்யப் போகிறீர்கள்? குறைந்தபட்சம் நிச்சயதார்த்த மோதிரமாவது கொடுங்கள். அதிலிருந்து தொடங்குங்கள். அப்போதுதான் அது நிறைவேறும். நான் கடவுளை நம்புகிறேன் என்று சொன்னால் அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் கடவுளுக்கு என்ன வகையான ஈடுபாட்டை வழங்குகிறோம்? இதையெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும். எனவே நம்பிக்கை என்பது மிகவும் மேலோட்டமானது. பற்றுறுதியானது ஒரு குருட்டு நம்பிக்கையாக இருக்கலாம் அல்லது உங்கள் சொந்த அனுபவத்தின் அடிப்படையில் இருக்கலாம். எனவே நாம் ஒவ்வொரு முறை தியானம் செய்யும்போது இந்த எண்ணத்தை நம் இதயத்தில் வெளிப்படுத்துகிறோம். கடவுளே, நீங்கள் இருக்கிறீர்களா இல்லையா என்பது எனக்கு உண்மையாகவே தெரியாது. நீங்கள் அங்கே இருக்கிறீர்கள் என்று நான் நம்ப விரும்புகிறேன். நீங்கள் அங்கு இருந்தால் உங்கள் இருப்பை அனுபவபூர்வமாக உணர விரும்புகிறேன். அது ஒரு பிரார்த்தனை நிறைந்த இதயம். அதன் அனுபவம் உங்கள் இதயத்தில் எழும்போது அது பற்றுறுதியை வளர்க்கிறது. அதிலிருந்து ஒரு உறுதியான நம்பிக்கை உருவாகிறது. பயிற்சி முறையில் உறுதியான நம்பிக்கை வையுங்கள். பயிற்சியை வழங்குபவர் மீது உறுதியான நம்பிக்கை வையுங்கள். எனவே நம்பிக்கை பற்றுறுதிக்கு வழிவகுக்கிறது. பற்றுறுதி உறுதியான நம்பிக்கைக்கு வழிவகுக்கிறது. உறுதியான நம்பிக்கை பின்பற்றும் பயிற்சி முறையையும் பயிற்சியை வழங்கும் குருவையும் சார்ந்திருக்க வழிவகுக்கிறது. காலம் வரும்போது அப்படிப்பட்டவரிடம் ஆன்மீக காதல் வயப்பட்டு, அது உலகாயத காதல் அல்ல, ஒருவித சரணாகதி உருவாகிறது. ஒரு உறுதியான நம்பிக்கை மலர்கிறது. அதாவது இந்த பயிற்சியின் காரணமாக என்ன நிகழ்கிறதோ அது எனக்கு எப்போதும் நல்லது.